என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்லுவோம். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற மிகப்பெரிய கொடூர குற்றங்கள் எல்லாம் தொடர்ந்து தமிழ்நாட்டில் தான் அரங்கேறி கொண்டிருக்கிறது. இதற்கு நாம் பிற மாநிலங்களோடு தமிழ்நாட்டை ஒப்பிடுவது மிகப்பெரிய தவறான செயலாகும். காரணம் என்னன்னா, நம்ம மாநிலத்தை விட பிற மாநிலங்களில் இந்த குற்றங்கள் அதிகமாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய மாநிலத்தில் இப்படிப்பட்ட ஒரு குற்றங்கள் நிகழ்கிறது அப்படின்னா அதற்கான காரணம் என்ன என்பதை உடனடியாக ஆட்சியாளர்கள் கண்டுபிடித்து அதை களைகின்ற வேலையை செய்ய வேண்டும். அதுதான் உண்மையான மக்களாட்சி, அதுதான் உண்மையான மக்களுக்கான அரசு. தமிழ்நாட்டை ஆட்சி செய்கின்ற அரசாங்கம் அப்படி செய்கிறதா, அப்படி நடந்து கொள்ளுகிறதா அப்படின்னு பார்த்தோம்னா முற்றிலுமாக நாம் பேசுவதற்கு எதிராக நடக்கிறது. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றோ நேற்றோ அல்ல, தொடர்ந்து பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இதற்கு முதலில் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இல்லை என்றால் எதிர்கால தலைமுறைகள் முற்றிலுமாக சீரழிந்து சிதைந்து விடுவார்கள். அதன் பிறகு நாம் என்னதான் பிள்ளைகளை பேணி வளர்த்தாலும் கூட அவர்கள் நமக்கே தெரியாமல் பல போதை பழக்கங்களுக்கு ஆளாகி ஒரு நாள் நாமே எதிர்பார்க்காத சூழ்நிலையில் ஏதோ ஒரு சிக்கலில் சிக்கி அவர்கள் சீரழிந்து சிதைந்து நிற்கின்ற நிலையை பெற்றோர்கள் காண நேரிடும் என்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார். ஆனால் தமிழக அரசு இதையெல்லாம் கண்டு கொண்டதா, காதிலாவது வாங்கியதா அப்படின்னா முற்றிலுமா இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அதிகாரம் அற்று இருக்கின்றவர்கள் எவ்வளவு நேர்மையாக மக்கள் மீது பற்று கொண்டு அவர்கள் பேசினாலும் கூட அதிகார வர்க்கத்திற்கு அது ஒரு பொருட்டாக தெரியாது. காரணம் என்னன்னா, அவங்க அப்படிதாங்க பேசிட்டு இருப்பாங்க, நீங்க வேலையை பாருங்க அப்படின்னு நிர்வாகத்துறைக்கே கட்டளையிடுவார்கள் அதிகாரத்தின் உச்ச பொறுப்பில் இருப்பவர்கள். ஏன்னா இதுவெல்லாம் ஆண்டாண்டு காலமாக, இன்றோ நேற்றோ இல்லை, ஆண்டாண்டு காலமாக இது தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சம்பவங்கள். இதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, தொடர்ந்து தமிழ்நாட்டில் இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள். தொடர்ந்து ஒரு நாளோ இரண்டு நாளோ அல்ல, வாரத்திற்கு 4-3 மீனவர்கள் சுடப்படுகிறார்கள். பல மீனவர்களை சிறைபிடித்து கொண்டு செல்லுகிறார்கள். அவர்களுக்கு லட்சக்கணக்கான ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது. இவர்களுடைய படகுகளை எல்லாம் இலங்கை அரசு கைப்பற்றுகிறது. எத்தனையோ அநீதிகளை இலங்கை கடற்படை தமிழக மீனவர்களுக்கு தொடர்ந்து இழைக்கிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன? ஏன் இலங்கை கடற்படை இப்படியெல்லாம் செய்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் இருந்து இலங்கையில இருந்து பல கோடிக்கணக்கான மதிப்புள்ள போதைப் பொருட்கள் வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுகிறது. அதே போன்று வெளிநாடுகளிலிருந்து பல கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளுக்கு வருகிறது. மிக முக்கியமாக தமிழகத்திற்கு அயல் நாடுகளில் இருந்தெல்லாம் போதைப் பொருட்கள் வருகிறது. அமெரிக்காவில் கிடைக்கின்ற ஒரு போதைப் பொருள், ஒரு போதை மாத்திரை தமிழ்நாட்டில் கிடைக்கும். தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படுகின்ற போதைப் பொருட்கள் அமெரிக்காவில் விற்கப்படுகிறது. சில மாதங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற ஜாஃபர் சாதிக் யாரே? இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட போதைப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து கொள்ளை லாபம் சம்பாதித்தவன். அதே போன்றுதான் வெளிநாடுகளில் இருந்து பல விலை உயர்ந்த போதைப் பொருட்களை இந்தியாவிற்கு கடத்தி வந்து அந்நிய நாடுகளில் கிடைக்கின்ற போதைப் பொருட்கள் எல்லாம் கிடைக்கின்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறி இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? இங்கு நடக்கின்ற ஆட்சி. இங்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் அத்தனைக்கும் உடந்தையாக செயல்படுகிறார்கள். போதைப் பொருட்களுக்கு எதிர்ப்பு என்பதே தமிழ்நாட்டில் இல்லை. ஏன்னா தமிழக அரசு சாராயம் விற்குது. அந்த சாராயத்தின் ஊடாக வெளிநாடுகளிலிருந்து கடத்தி வரப்படுகின்ற போதைப் பொருட்களை எல்லாம் இங்கு இருக்கின்ற மதுபான வியாபாரிகள் அதையும் சேர்த்தே விற்கிறார். அயல் நாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு வருகின்ற போதைப் பொருட்கள் 1 மில்லிகிராம் 2 லட்சம் என்று சொல்லுகிறார்கள். 1 மில்லிகிராம் 2 லட்சம் என்று சொல்லுகிறார்கள். யோசிச்சு பாருங்க. நாம் இப்பொழுது பேசுகின்ற இந்த சம்பவங்கள் எல்லாம் ஏதோ சாதாரணமாக கடந்து போவது இல்லை அன்பு உறவுகளே. நன்றாக யோசித்து பாருங்கள். இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்கிறது. ஆனால் போதை கலாச்சாரம் மிக மோசமான நிலையில் தமிழ்நாட்டில் தான் ஊடுருவி இருக்கிறது. மருத்துவர் ஐயா போன்ற, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் எல்லாம் போதை கலாச்சாரத்திற்கு கடுமையான எதிர்ப்பாளர்கள் நம்ம மாநிலத்தில் தான் இருக்காங்க. ஆனாலும் கூட ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் அந்த போதை பொருட்களை விற்பனை செய்கின்றவர்களாக இருக்கிறார்கள்.
ஆகையால அதிகார வர்க்கத்தை நாம் எவ்வளவுதான் எதிர்த்தாலும் கூட அவர்களிடம் இருக்கின்ற அதிகாரம் என்பது கடல் கடந்து பாய்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து Malaysia, Singapore, Thailand, Laos, Indonesia, Hong Kong, Korea, Australia, New Zealand போன்ற பல நாடுகளுக்கு தமிழ்நாட்டிலிருந்து தான் போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாகவே சொல்லப்படுகிறது. ஆனால் இதுவெல்லாம் அரசுக்கு தெரியாதா? இதுவெல்லாம் அதிகார வர்க்கத்திற்கு தெரியாமல் நடக்குமா? இதுவெல்லாம் காவல்துறைக்கே தெரியாமல் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கிருந்து ஒன்றும் எல்லாருமே வாய்க்குள்ள போட்டு வயிற்றுக்குள்ள எடுத்துக்கிட்டு போகல, எல்லாருமே பார்சல்ல தான் கொண்டு போறாங்க. அப்படி கொண்டு போகும்போது போக்குவரத்துக்கு உள்ள எப்படி யார் கண்ணிலும் படாமல் இது செல்லுகிறது அப்படின்னா எல்லார் கண்ணிலும் பட்டுதான் செல்லும். கண்ணில் பட்டவர்கள் யாருமே அதை கண்டுகொள்ள மாட்டார்கள். காரணம் என்னன்னா, கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் இவர்கள் செய்வார்கள். ஏனென்றால் இது 1 ரூபாயோ 10 ரூபாயோ 100 ரூபாயோ 1000 ரூபாய் பொருட்களோ கிடையாது. பல கோடிக்கணக்கான ரூபாய்க்கு இதை வியாபாரம் செய்கிறார்கள் என்றால் மக்களின் உயிருக்கு மதிப்பு இருக்குமா? சாமானிய மனிதனின் உயிருக்கு மதிப்பு இருக்குமா? யோசிச்சு பாருங்கள் அன்பு உறவுகளே. தமிழ்நாட்டில் எத்தனை கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற நிகழக்கூடாத சம்பவங்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். நாள் தவறாமல் அரங்கேறுகிறது. நேற்றைய முந்தைய நாள் மட்டும் தமிழ்நாட்டில் ஒரே நாளில் 6 படுகொலைகள் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்கள் கடுமையான கண்டனங்கள் தெரிவித்திருக்கிறார். வேறு என்ன செய்ய முடியும் அவரால்? யோசிச்சு பாருங்க. அதிகாரம் அவர்களிடம் இல்லை, ஆனால் அதிகாரம் இருப்பவர்கள் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை கொண்டு நாம் தமிழ்நாட்டில் வாழ்கிறோம். அந்த ஆட்சியாளர்களிடம் அதிகாரத்தை கொடுத்தது நம்ம தான். மக்கள் வாழ்வதற்கு தகுதியுள்ள ஒரு மாநிலமாக இந்த மாநிலத்தை மாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கிறது. ஆனால் அந்த இடத்திலிருந்து நாம் ஒவ்வொருவரும் தடம் மாறியே பயணிக்கிறோம். நிலத்தில் வாழுகின்ற ஓரறிவு உயிர் தொடங்கி ஆறறிவு ஜீவன் வரை பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் நம்மை ஆளுகின்ற மக்களாட்சி பாதுகாப்பான ஆட்சியாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு ஆட்சியை மக்களான நாம் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? விலை போகிறோம். நாம் மக்களாட்சி என்று பெயருக்குத்தான் இங்கு இருக்கிறது. ஆனால் இங்கே நடப்பது மக்களாட்சி அல்ல, வியாபார ஆட்சி. காசு இருந்தால் எப்படிப்பட்டவர்களையும் விலை கொடுத்து வாங்கிவிட முடியும் என்ற அந்த ஆணவ தோணி அதிகார வர்க்கத்திற்கு இருக்கிறது. அதனாலதான் இங்கு சாமானிய மக்களின் குரலுக்கு எல் முனையளவு கூட தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள் மதிப்பளிப்பதில்லை. ஏன் நான் குறிப்பாக ஊடகங்கள் என்று சொல்லுகிறேன் என்றால், நடுநிலையான ஊடகங்கள் என்பது தமிழ்நாட்டில் ஒன்று கூட இல்லை. வலிமை உள்ளவன் வைத்தது எல்லாம் இங்கு சட்டமாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வலிமையற்றவர்களின் குரல்கள் இங்கு சபையேற மறுக்கிறது.
வலிமை அற்றவர்களின் குரல்களில் எவ்வளவுதான் நேர்மையும் நீதியும் நிலைத்திருந்தாலும் கூட அது சபையேற மறுக்கிறது. மருத்துவர் அன்புமணி என்ற அந்த மக்கள் தலைவன் தமிழ்நாட்டு மக்களின் உரிமைக்காக ஒவ்வொரு கணம் பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஆட்சி அதிகாரம் இல்லாத ஒரே காரணத்தினால் அவர்களுடைய சிந்தனையும் இலக்கும் சபையேற மறுக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு நம்ம இவ்வளவு பெரிய இன்னல்களை ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறோம். எத்தனை அநீதிகள், எத்தனை அநீதிகள்! காதில் கேட்க முடியவில்லை, கண்ணில் பார்க்க முடியவில்லை, செய்தித்தாள்களை திறக்க முடியவில்லை. திரும்புகின்ற திசையெல்லாம் குற்றச் செயல்களே, திரும்புகின்ற திசையெல்லாம் குற்றங்களே. சட்டம் எதற்கு இருக்கிறது? யாருக்கு என்ன பயன்? தமிழ்நாட்டில் நடப்பது மக்களுக்கான அரசாங்கம் அல்ல, அது வெறும் பொம்மை அரசாங்கமாகத்தான் நாம் பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் நடக்கின்ற இந்த ஆட்சி என்பது மக்களுக்கான ஆட்சி அல்ல, இது பொம்மைகளின் ஆட்சி என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.